வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை மனு மன்னார் நீதவான் நீதிமன்றினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது அதேவேளை வைத்தியர் அர்ச்சுனாவுடன் மன்னார் வைத்தியசாலைக்குள் நுழைந்து காணொலிகளை எடுத்த இரு இளைஞர்கள் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் பணித்துள்ளது மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து காணொலிகளை பதிவு செய்தமை கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வைத்தியரை மறுநாள் சனிக்கிழமை கைது செய்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் நிதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேலை வைத்தியரை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்க வைக்குமாறு உத்தரவிட்டார் அந்த நிலையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை வைத்தியர் அர்ஜுனாவுக்கு பிணை வழங்க வேண்டும் என கோரி சட்டத்திறனை அன்றன் புனித நாயகம் ஒரு நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்தார் இதன்போது சட்டத்தரணி அண்டன் புனித நாயகம் தனது சமர்ப்பணத்தில் வைத்தியர் அர்ச்சுனா ஒரு சிறுநீரக நோயாளி என்ற அடிப்படையில் பிணை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார் இதன்போது வைத்தியசாலை சார்பில் இருபத்தி ரெண்டு சட்டத்தரணிகள் சட்டத்தரணி தினீஸ்வரன் தலைமையில் ஆஜராகி வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக ஆட்சேபித்தனர் இதனை அடுத்து பிணை மனு நிராகரிக்கப்பட்டது அர்ச்சுனா விவகாரம் தொடர்பான வழக்கு ஏழாம் திகதி எடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது அதேவேளை வெள்ளிக்கிழமை இரபு வைத்தியருடன் வைத்திய சாலைக்குள் அத்துமீறி இரு இளைஞர்கள் நுழைந்து காணொலிகளை பதிவு செய்ததாக மன்றின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் இருவர் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்து விசாரணை அறிக்கைகளை எதிர்வரும் ஏழாம் திகதி மன்றில் சமர்ப்பிக்க போலீசாருக்கு மன்று பணித்துள்ளது வைத்திய ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை மனு மன்னார் நீதவான் நீதிமன்றினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது அதேவேளை வைத்திய அர்ச்சுனாவுடன் மன்னார் வைத்தியசாலைக்குள் நுழைந்து காணொலிகளை எடுத்த இரு இளைஞர்கள் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் பணித்துள்ளது மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து காணொலிகளை பதிவு செய்தமை கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வைத்தியரை மறுநாள் சனிக்கிழமை கைது செய்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் நிதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியரை எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்க வைக்குமாறு உத்தரவிட்டார் அந்த நிலையில் இன்றைய தினம் திங்கக்கிழமை வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்க வேண்டும் என கோரி சட்டத்தரணி அன்றன் புனித நாயகம் ஒரு நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்தார் இதன் இதன்போது சட்டத்தரணி அன்றன் புனித நாயகம் தனது சமர்ப்பணத்தில் வைத்தியர் அர்ச்சுனா ஒரு சிறுநீரக நோயாளி என்ற அடிப்படையில் பிணை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார் இதன்போது வைத்தியசாலை சார்பில் இருபத்தி இரண்டு சட்டத்தரணிகள் சட்டத்தரணி தினீஸ்வரன் தலைமையில் ஆஜராகி வைத்திய அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக ஆட்சேபித்தனர் இதனை அடுத்து பிணை மனு நிராகரிக்கப்பட்டது அர்ஜுனா விவகாரம் தொடர்பான வழக்கு ஏழாம் திகதி எடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது அதேவேளை வெள்ளிக்கிழமை இரபு வைத்தியருடன் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி இரு இளைஞர்கள் நுழைந்து காணொலிகளை பதிவு செய்ததாக மன்றின் கவனத்துக்கு வரப்பட்ட நிலையில் இருவர் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்து விசாரணை அறிக்கைகளை எதிர்பாரும் ஏழாம் திகதி மன்றில் சமர்ப்பிக்க போலீசாருக்கு மன்று பணித்துள்ளது இன்று அர்ஜுனா சம்பந்தமாக நகர்தல் பத்திரம் ஒன்றை மூத்த சட்டவாளர் புனித நாயம் அவர்கள் சமர்ப்பித்து தனது பக்கங்களை மக்கள் நியாயங்களை கூறி வாதாடியிருந்தார் அங்கே பெரும்பாலான மன்னார் சட்டத்தரணிகள் மருத்துவ ஜி எம் அவர்கள் சார்பாக ஆயராகி வாதாடியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது நீதிபதி ஏற்கனவே போட்ட தவணை வருகின்ற ஏழாம் தீயதி புதன்கிழமை என்று வழக்கை கூப்பிடுவதாக பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு வழக்கை ஒத்திவைத்தார் இது மன்னார் பாலத்தில் இருந்து நான் உங்களோட பேசிக்கொண்டிருக்கிறேன் ஏற்கனவே அர்ஜுனா நேற்று அர்ஜுனா நேற்று முன்னாள் அன்றைய தினம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போவதற்கு முன்பாகவே இவர்கள் அதன் மீது ஒரு வழக்கை பதிவு செய்திருந்திருந்தார்கள் நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் இன்றைய தினமே நேரடியாக வந்து அர்ஜுனாவோடு வந்து அணுகி இருந்திருக்கலாம் அர்ஜுனா போலீஸாரை நம்பி அவர்கள் தன்னிடம் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் எடுக்க போகணும் என்று நம்பி போனதன் விளைவு இன்று அவர் ஒரு டயபெட்டிக் பேஷன் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் சிறையில் இருக்கின்றார் இதைத்தான் கூறக்கூடிய மாதிரி இருக்கும் இப்போதைக்கு நாங்கள் இதைத்தான் உங்கள் அனைவருக்கும் அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் அர்ஜுனா வழியில் தர வேண்டும் என்று ஆதங்கள் மிகவும் கவலையோடு அர்ஜுனாவிட அர்ஜுனாவுக்காக அர்ஜுனா கொண்டு வந்த வழி கொணந்த உண்மைகளுக்காக அந்த உண்மைகளின் உண்மை தத்துவத்தை உணர்ந்த எங் எங்கள் சொந்தங்கள் உலகமெல்லாம் வாழும் எங்கள் சொந்தங்கள் சொல்லணா வேதனையில் சொல்லணா துன்பத்தில் பலர் நித்திரை கூட கொள்ளாமல் கவலையோடு ஏங்கித் தவிக்கின்றார்கள் ஒரு ஒரு துணிந்து ஒரு தனியொருவனாக ஒரு மருத்துவ மாஃபியாக்களுக்கு எதிராக இலங்கையின் மிகப்பெரிய சங்கமாக மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கமாக தோற்றமளிக்கும் இலங்கை அரசியை ஆட்டி படைக்கும் அப்பேற்பட்ட ஒரு தொழிற்சங்கத்தை எதிர்த்து தம்பி மருத்துவர் அர்ஜுனா பல விடயங்களை கொண்டிருந்தார் ஆனால் இன்று அவர் உண்மையாகவே நடந்த விடயங்கள் காலமே நான் வந்த பொழுதுதான் கேள்விப்பட்டேன் பல முஸ்லிம் சகோதரர்களின் குழந்தைகள் கூட பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் இவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு அப்படி வெறுமென்றால் இந்த பூர்சுவா தலைமைகளை இந்த அதாவது மக்களின் நலன்களில் அக்கறை இல்லாத அக்கறை இல்லாமல் எதே ஒரு ஆட்சி செலுத்துகின்ற ஒரு ஒரு மக்களை அடக்கி ஆளுகின்ற நாங்கள் தான் எம்பி நாங்கள்தான் அரசியல் கட்சி நாங்கள்தான் அரசியல்வாதிகள் என்ற திமிர் கொண்டு ஆளுகின்ற இந்த அரசியலை இந்த அரசியல் கட்சிகளை அரசியல் கட்சிகளை சாட்டி தாங்கள் ஆதரவாளர்கள் என்ற ஒரு வலைக்குள் மக்களை விழுத்தி மதம் பல சாதி மதம் பேசி புத்திசாலித்தனமாக எங்களை எங்களது மக்களை துயரம் மிகுந்த சொல்லுனா துன்பத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை மக்களை ஏமாற்றி பாராளுமன்றங்களுக்கும் அரசியல் தலைமைகளையும் தக்க வைக்கின்ற இந்த காட்டு மிராண்டித்தனமான மனிதர்களை எதிர்கொண்டு இவர்களை இல்லாமலாக்குவதொன்றுதான் இந்த மக்களுக்கு மெடிக்கல் மாஃபியா பாடசாலைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகளாம் இப்படி எல்லா துறைகளிலும் இப்பொழுது பிரச்சனை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னுக்கு தலைவிரித்தாடுகின்றது குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்தில் நேற்று முன்தினம் எனது நண்பருடன் கிடைக்கும் பொழுது சொன்னார் அங்க ஒரு டிஎஸ் கூட ஒரு ராஜாங்க அமைச்சர் திட்டமிட்டு மாத்திர டிஎஸ் அங்கே அவர் விருப்பப்படையில் அந்த பெர்மிஷன் கொடுக்கலை அதாவது அந்த கடல் அட்டைகள் பிடிப்பதுக்கு சம்பந்தமாக அதையெல்லாம் செக் பண்ணி பார்த்தா செய்ய முடியாது அது அந்த அட்டைகள் செய்வதற்கு என்று ஒரு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தால் அதுல இயலாது அப்ப அன்றாட அப்பாவி மக்களிட வாழ்வாதாரங்கள் அழித்தொழிக்கப்படுகின்றது ராஜாங்க அமைச்சர்கள் அமைச்சு ரீதியில கட்சி ரீதியில வந்து எல்லாரையும் மேமாற்றி அந்த ஜனங்களை வாய் பேசாத ஜீவன்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சொந்தங்களை சொந்தங்களின் வாழ்வாதாரங்களை சொந்தங்களின் நிம்மதியான வாழ்க்கையை சீரழிக்கின்ற இந்த சீர்கொட்ட மனிதர்களை என்ன செய்வது என்ன செய்வது நீங்கள் முடிவெடுங்கள் நீங்கள் பேசுங்கள் நீங்கள்தான் இந்த விடயங்களை வழிகொணந்து ஒட்டுமொத்த மாஃபியாவுக்களை காப்பாற்றுகின்ற மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற ஆசனங்களை தக்க வைத்திருக்கின்ற அனைவரும் இனிமேல் அந்த பரம்பரை அந்த ஏமாற்றுகின்ற பரம்பரை இனிமேலங்களை ஆளக்கூடாது எம் இனத்தை ஆளக்கூடாது நாங்கள் தமிழர்கள் மதம் சாதி அனைத்தையும் தாண்டிய தமிழர்களாக நாங்கள் கட்சிகளை தாண்டி கட்சி பேதங்களை தாண்டிய இளைஞர் சமுதாயத்தை இளைஞர் சமுதாயத்தை நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வருவதன் ஊடாக இவற்றை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாம் அதுதான் யதார்த்தம் அதுதான் சரியான நடைமுறையின அனைத்து உறவுகளும் சொந்தங்களும் உணர்வீர்கள் ஆகவே அதற்காக நாங்கள் வெகுண்டுவோம் விரைந்தழுவோம் இந்த விடையங்கள் இருந்து நாங்கள் மீண்டெழுவோம் நன்றி சொந்தங்களே